நல்லா
வணக்கம் நேர்களே. இவங்க பேர் தான் ஹச்கோ.
அச்சுக்கோ.
புது விருந்தாடி எங்க வீட்டுக்கு. எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க. ரொம்ப அறிவா இருக்காங்க நேர்களே. பாருங்க, இவங்க செய்யற சேட்டையெல்லாம் அழகா சேட்டை செய்யறாங்க.
அம்மா என் கையில போடுமா? அம்மா என் கையில விட்டா
இருடா, இரு இரு இரு.
நகம் குத்துதுமா.
நல்லா
கடை மூடிடும், அப்புறம் கடை திறந்துடும்.
கியூட்டா இருக்காங்க நேர்களே. பாருங்க,
அதோட வீடு என்னன்னு கேட்டீங்க, இந்த பாருங்க.
இது எங்க வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்கனாலதான் எங்களை பார்த்து பயப்படுது. ஆனா அவங்க வீட்டுல வந்து எல்லாருமே கூப்பிட்டா போகும்னு சொன்னாங்க நேர்களே. வா அப்படி சொன்னா வருது, போன்னு சொன்னா போகுது, கோவப்படுது. ரொம்ப நல்ல அறிவான ஒரு பேர்டா இருக்கு நேர்களே. இது நான் யாருன்னு தெரியல, அதனாலதான் நம்ம என்ன செஞ்சாலும் பயப்படுது நேர்களே.
இந்த கிளி எங்க அப்பா வாங்கி கொடுத்தா வாங்கி தரேன். இந்த வீடு இந்த வீடு இருந்தாக்கு நல்லா விளையாடுங்க நேர்களே. வீட்டுக்குள்ள
கோவம் வருது நேர்களே.
மூடு வீடு இருக்கிறக்காண்டி கோவம் வருது.
இங்க பாரு, போட்டோ எடுக்கிறாங்க. அங்க பாரு, போட்டோ எடுக்கிறாங்க. இங்க பாருடா, போட்டோ எடுக்கிறாங்க பாருறாங்க.
இங்க தாயே
வேணாம், தொடாத, பயப்படுது.
இது இங்க பாருங்க, கடை மூடிக்கிற அது வந்துடும்.
ஓய்,
ஏதோ பண்ணுது நேயர்களே.
ஏதோ பண்ணுது நேர்களே.
அது வந்துட்டு வந்து பேக்.
பாருங்க நேர்களே, நான் இந்த இது பிடிக்கிறேன்.
அம்மா உனக்கு இது பிடிச்சிருக்குல்ல?
உம் ரொம்பவே அழகா இருக்கு பேர்டு. அழகா மட்டும் இல்லாம அறிவா இருக்கு, ரொம்ப
பாருங்க நேர்களே, என்ன பண்ணுது பாருங்க.
ரொம்ப அறிவா இருக்கு.
அம்மா இது நம்ம வாங்கலாமா?
உம் வாங்கலாமே வாங்கலாமே.
Get, get, get on my head. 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 Get, get, get on my head.
Get, get, get on my head. Get, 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 get on my head.